அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், இன்றைக்கு வந்து பேரிச்சம்பழத்தை வச்சு டோஃபி தான் செய்ய போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட V R VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப பேரிச்சம்பழத்துல வந்து டோஃபி வந்து எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து பேரிச்சம்பழ டோஃபி வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். தெரியும் பாத்தீங்கன்னு சொன்னா பேரிச்சம்பழம் வந்து இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் நூறு கிராம் ரவை, ரவையை வந்து வறுத்து வச்சிருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் சீனி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் பேரிச்சம்பழம் வந்து இனிப்பு தானே, அதால வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் சீனி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னா இன்னும் கூடுதலா கொஞ்சம் சீனி போடலாம். அதோட நூறு கிராம் கச்சாம்பருப்பு, கச்சாம்பருப்பு வாங்கி நல்லா வறுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கொஞ்சம் நறுவ நறுவலா இடிச்சு வச்சிருக்கிறேன். இது பாத்தீங்கன்னு சொன்னால் வாசத்துக்காண்டி வெண்ணிலா எசன்ஸ். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா மாஜரின் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு கரண்டி எங்களுக்கு வந்து காணும். அதோட தண்ணி. அவ்வளவுதான் பேரிச்சம்பழ டோவி வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பேரிச்சம்பழ டோவி வந்து செய்யறதுக்கு நிறைய நேரம் எல்லாம் பிடிக்காது. ஒரு பத்து நிமிஷத்துல வந்து சூப்பரா நாங்க பேரிச்சம்பழத்துல வந்து டோவி வந்து செய்யலாம். இப்ப வந்து அடுப்பை மூட்டிட்டு சட்டி அடுப்புல வைப்போம். வந்து நெருப்பு வந்து மூட்டியாச்சு. இனி சட்டியை தூக்கி அடுப்புல வச்சுட்டு இருநூறு கிராம் பேரிச்சம்பழத்துக்கு வந்து இருநூறு மில்லி லிட்டர் தண்ணி வந்து விடணும். நீங்கள் வந்து ஒரு போத்துல வந்து அளந்து எடுத்துட்டு விட்டாலும் நல்லது. நான் பாத்தீங்கன்னு சொன்னா இருநூறு மில்லி லிட்டர் தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சிருந்தேன் நான். இனி வந்து இதுக்குள்ள நாங்க எடுத்து வச்ச நூற்றி ஐம்பது கிராம் சீனியையும் போடுவோம். நீங்க வேணும்னு சொன்னா இன்னும் கூட சீனி போடுறோம்னா போடலாம். சீனி வந்து நல்லா கரையட்டும். சீனி வந்து நல்லா கரையணும்.
கரைஞ்சி காய்ச்சி போடும்.
காய்ச்சி படத்தை கரைஞ்சா போதும். இப்ப வந்து சீனி வந்து கரைஞ்சிட்டுது. இனி நாங்கள் எடுத்து வச்ச இருநூறு கிராம் பேரிச்சம்பழத்தை போடுவோம். பேரிச்சம்பழம் வந்து இந்த தண்ணியிலேயே நல்ல வடிவம், இந்த சீனி போட்ட தண்ணியிலேயே நல்லா அவியும், அவியட்டும்.
வந்து வித்தியாசம் வித்தியாசமான டொவி எல்லாம் செய்கிறேன் அன்றைக்கு.
இந்த டொஃபி வந்து எல்லாருக்குமே மிகவுமே பிடிக்கும்.
ம் சாப்பிட்டோம். நான் தான் சாப்பிடணும். எனக்கு தான் இந்த இனிப்பு எல்லாம் சரி வரும். உங்களுக்கெல்லாம் சரி வரும் இனிப்பு.
பேரிச்சம்பழம் பாருங்க, இப்படி அவிஞ்சு ஒன்று வந்துட்டுன்னு சொல்லி பாத்தீங்களா, அப்படி அவிதண்டு.
இப்ப இதோட வந்து நான் என்ன சேர்க்க போறேன்னு சொன்னால் எடுத்து வச்ச கச்சாம்பருப்பு. இப்ப போட்டாதான் கச்சாம்பருப்பு வந்து அவியும்,
ஓகே, போடுங்க கச்சாம்பருப்பை.
பேரிச்சம்பழத்தோடயே சேர்ந்து அவியும். அதுக்காண்டி போடுறேன். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கரண்டி பட்டர்,
ஓகே, இது கூட போடக்கூடாதோ?
ஒரு கரண்டி காணும். நல்ல வடிவா கலந்து விடுவோம். மற்றது எடுத்து வச்ச நூறு கிராம் ரவை, வறுத்த ரவை. இப்ப எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவா கலந்து விடுவோம். நல்ல வடிவா வலிச்சு கலந்து விடணும். கொஞ்சம் மிருகட்டும் சூட்டுலயே. இப்ப நாங்க கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்ப்போம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து நீங்க விருப்பமெண்டா விடலாம், இல்லாட்டிக்கு விடாமலும் விடலாம். விட்டா கொஞ்சம் வாசமா இருக்கும், அதுக்காண்டிதான் நல்ல வடிவா கலந்து விடுவோம். நல்ல ஒரு வாசம் வரும் இந்த வெண்ணிலா எசன்ஸ் வந்து விட்டா பிறகு. நல்ல வடிவா கலந்து விட்டு கொண்டே இருக்கணும். அடுப்பை வந்து குறைச்சி எரிக்கணும். ஆக எரிஞ்சா கீழால எரிஞ்சிடும். எப்படி அந்த தொதாலுக்கு வந்து கிண்டி கிண்டி இப்படி பிரட்டுவோம், அப்படி பிரட்டி விடுவோம். சொன்னா கீழால எரிஞ்சு பாத்தீங்களா அப்படி வருதுன்னு சொல்லி. பட்டர் போட்டபடியா அந்த சட்டியில வந்து ஒட்ட ஒட்டாது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டொஃபிக்கு வந்து கச்சா பருப்பு மட்டுமல்ல, கஜு பாதாம் எல்லாமே போடலாம். உங்களோட என்னென்ன நட்ஸ் இருக்கோ நீங்க எல்லாமே போட்டு செய்யலாம். என்னட்டு வந்து கச்சா இருந்தபடியே நான் கச்சா போட்டிருக்கேன். பாத்தீங்களா? இப்படி கரண்டியால பிரட்ட இப்படி ரெண்டு பேர். இப்ப வந்து நல்லா இறுகிட்டுது. நாங்க இறக்கி ஒரு தட்டுல போட்டு ஆற வைப்போம். ஏன்னு சொன்னா சுட சுட வந்து டொஃபிக்கு வந்து பிடிச்செடுக்க இயலாது, கொஞ்சம் ஆற வச்சுதான் பிடிக்கணும். அதால ஒரு தட்டுல போட்டு ஆற விடுவோம். இந்த டொஃபி வந்து நல்ல டேஸ்டா இருக்கு. வந்து நாங்கள் போட்ட பேரிச்சம்பழ டொஃபிக்கான ஆறிட்டேன்னு சொன்னா சுட சுட வந்து பிடிக்க இயலாது. அதால ஆறுன அப்புறம் தான் பிடிக்கணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு எந்த வடிவு வேணுமோ நீங்கள் அப்படி இப்படி இப்படியும் உருட்டி எடுக்கலாம், உருண்டையாகவும் உருட்டி எடுக்கலாம், இல்லை தட்டுல போட்டுட்டு வட்டியும் எடுக்கலாம். நான் வந்து இப்படி உருண்டையா உருட்டி எடுக்கிறேன். உருட்டி உருட்டி ஒரு சட்டிக்கு வந்து வைப்பேன். இஞ்சால இப்ப வந்து நான் சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வைக்க போறேன். நல்லா ஆறிட்டுது. கொஞ்சம் நடுவுக்குள்ள வந்து சுடுந்தான் இருந்தாலும் நான் கரியால எடுத்து எடுத்து உருட்டலாம். சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வைப்பேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க இப்படி இப்படியே உருட்டி எடுக்கலாம்.
நீளமா உங்களுக்கு என்னென்ன வடிவு தேவையோ அதுக்கு மாதிரி நீங்கள் உருட்டி எடுக்கலாம்.
ஒண்ணும் இல்லாம. ஓ, இல்லாட்டிக்கு இப்ப தட்டுலையும் போட்டுட்டு வட்டி எடுக்கலாம்.
ம், வெட்டியும் எடுக்கலாம்.
ஓ
இப்போ நாங்கள் பால் டோவியல் செய்வோம் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அப்படி செய்து எடுக்கலாம்.
ஓ அப்படியும் செய்யலாம். எப்படி இருக்குன்னு சொல்லு. சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வைப்பேன். நிறைய கச்சானம் வந்து போட்டபடியா நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம்,
அதோட இந்த வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் விட்டது நல்ல வாசமாவும் இருக்கு.
பாருங்க, உருட்டி கொண்டு இருக்கிறார் ரோவி. எல்லாம் வந்து அப்படி ஒரே சைஸில் வந்து உருட்டி எடுக்கணுமே முழுத்தளம்.
ஓ
ஓகே, எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டு பாப்போமா.
ஓ
ஓகே,
இப்ப வந்து பேரிச்சம்பள டோஃபி வந்து எல்லாம் உருட்டி எடுத்து வச்சாச்சு. இனி வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, அப்படி லஞ்ச் ஷூ வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். சின்ன சின்ன துண்டுவெல்லாம் அதுக்குள்ள வச்சு சுத்துவான். பார்க்கவும் நல்ல வடிவா இருக்கு பண்ணதுக்காண்டி அதுக்குள்ள வச்சு இப்படி சுத்துவான்.
ரோவி வந்து புதுசு புதுசாக எல்லாம் சமையல் செய்கிறா, ரோவி செய்கிறா.
பாத்தீங்களா? இங்க இப்படி சுத்திட்டு இப்படி வச்சு விட்டா சரி.
ஓ, வடிவாக இருக்கு. பாப்பா அப்படி சுற்றி இருக்குங்க. ஆ,
இப்படின்னு சொன்னா பழுதுபடாமல் இருக்கும். எங்களுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து பழுதுபடாமல் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஓ, ஏன்னு சொன்னா இப்படி கையும் படாதானே அப்படியே உருட்டிட்டு இப்படியே நாங்கள் இதுல வந்து சுத்திட்டு வச்சோம்னா அப்படியே இருக்கு.
ம்,
எடுத்து சாப்பிட வந்து ஈஸியா இருக்கும் எங்களுக்கு.
ஓகே.
இனி எல்லாத்தையுமே இப்படி உருட்டிட்டு பார்ப்போம். சரியா?
ம்,
சரிங்களா?
இப்படி சுற்றி சுற்றி போட்டு இப்படியே வச்ச விட சரி.
ஓ, வடிவம் இருக்கு. எடுத்து சாப்பிட எங்களுக்கு இலகுவாக இருக்கும். பாத்தீங்களா?
ம், சரி, இதே போல எல்லாத்தையும் உருட்டி எடுங்கோ.
ஓ,
எல்லாம் வச்சு வச்சு டிஷ்யூ பேப்பரில் வச்சு எல்லாம் சுற்றி சுற்றி போட்டு பார்ப்போம் என்ன.
பாருங்கோ, நான் பேரிச்சம்பழ டோஃபி எல்லாம் அப்படி லஞ்ச் ஷூவில் வந்து சுற்றி நல்லா அழகாக வச்சிருக்கிறேன்.
இந்த சுவையான பேரிச்சம்பள டோஃபி வந்து சூப்பரா செய்து நல்ல வடிவா சுத்தி வச்சுக்கிறேன். இனி வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்கு இந்த பேரிச்சம்பள டோஃபி. இங்க பாத்தீங்களா? நான் ஏன் சொன்னா லஞ்சு சூளை சுத்தி வச்சா பழுதா போகாதுன்றதுக்காண்டி இப்படி சுத்தி வச்சுக்கிறேன். பாத்தீங்களா? இங்க? பாத்தீங்களா?
ம், இப்படி எடுத்து வாய்க்கு
இப்படியே கையிலே படாமல் அப்படியே வடிவா சாப்பிடலாம். கையில வந்து ஒட்டுப்படாது. ம்
அப்படியே வாய்க்கு அப்படி எடுத்து என்ன மாதிரி இனிப்பெல்லாம்.
இனிப்பெல்லாம் நல்ல வடிவா காணும். இந்த பேரிச்சம்பழம் இந்த கச்சானோட கடிச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். அதோட அந்த வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் விட நல்ல வாசமாவும் இருக்கு.
ம்.
இந்த டொய் வந்து எல்லாருக்குமே மிகவும் பிடிக்கும். நீங்களுமே வீட்டுல செய்து சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். பாய்.